மாணவர்களே, கல்வியாளர்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய சேப்பாக்க வளாகத்தில் ராமானுஜம் கணிதத்துறையில் அருகில் இருந்த மாணவியர் விடுதி என்பது பழுதடைந்த காரணத்தால் இரண்டு ஆண்டுகளாக வந்து செயல்படவில்லை. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் முன்வைத்த மானிய கோரிக்கையின் அடிப்படையில் ஐம்பத்தி மூணு கோடி வந்து அந்த விடுதி கட்டுவதற்காக Tamilnadu முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருந்தார். அதே சமயம் சமூக நலத்துறை சார்ந்தவர்கள் சென்னையில் பணிபுரிகின்ற பெண்களுக்கான விடுதி கட்டுத்தருமாறு மானிய கோரிக்கை வந்து முன்வைத்தார்கள். அதற்கு தோழி என்ற பெயர் வந்து விடுதி கட்டுத்தரப்படும் என்று முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருந்தார். அந்த தோழி என்ற விடுதியை கட்டுவதற்கு பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்த போது எங்கும் இடம் கிடைக்கவில்லை. அதன் அடிப்படையில் சென்னை பல்கலைக்கழகம் அந்த மாணவியர் விடுதி இருந்தது இல்லையா, அந்த இடத்துல வந்து விடுதி கட்டுவதற்கு அனுமதி வந்து கேட்டிருந்தாங்க சமூக நலத்துறை சார்ந்தவர்கள். முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஐநூறு அறைகள் கொண்ட சென்னை பல்கலைக்கழக மாணவியர்களுக்கு வந்து விடுதி கட்டித்தரப்படும், அதே சமயம் சென்னையில் பணிபுரிகின்ற பெண்களுக்கும் விடுதி வந்து அங்கே கட்டப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு என்ன சொன்னாங்கன்னா, தோழி என்ற அந்த விடுதி, அதாவது சென்னையில் பணிபுரிகின்ற பெண்களுக்கான விடுதி வந்து கட்டப்படும், அதில் வந்து இங்க சென்னை பல்கலைக்கழக மாணவியர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது என்ன சூழல் அப்படின்னா, அங்கே முற்றிலுமாக சென்னை பல்கலைக்கழக மாணவியர்களுக்கு விடுதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல முழுக்க முழுக்க சென்னையில் பணிபுரிகின்ற அந்த பெண்களுக்கான விடுதி மட்டும்தான் கட்ட அனுமதி கொடுத்திருக்குது. யார் இந்த அனுமதியை கொடுத்தா அப்படின்னா, இங்க சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு தான் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. இந்த சென்னை பல்கலைக்கழகம் ஆட்சி மன்ற குழு என்பது முற்றிலும் மாணவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த நிலத்தை வந்து பல்கலைக்கழக நிலத்தை சமூக நலத்துறைக்கு தாரை வார்ப்பதன் மூலமாக இங்கிருக்கும் மாணவர்களுக்கு என்ன பயன்? அல்லது சென்னை பல்கலைக்கழகம் நிதி நெருக்கடியில் இருக்கு, இந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டா இதுல ஒண்ணுமே கிடையாது. அந்த நிலம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சென்ட் கொண்ட ஒரு நிலம், அதோடைய மார்க்கெட் வேல்யூ எவ்வளோனா ஐநூறு கோடி. இப்படிப்பட்ட நிலத்தை, பல்கலைக்கழக நிலத்தை ஏன் வந்து சமூக நலத்துறைக்கு வந்து தாரை வார்க்கணும்? அதே போல இங்க நிலம் இருப்பது எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னா, இங்க சென் இதுக்கு முன்னாடி சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பினான்ஸ் ஆபீசர் வரதராஜன் என்பவர் இங்க பினான்ஸ் ஆபீசரா இருந்தார். அவர் தற்போது வந்து சமூக நலத்துறையினுடைய பினான்ஸ் ஆபீசரா இருக்காரு. அப்ப இதன் மூலியமா தெரிஞ்சுதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. இன்னைக்கு தரமணி வளாகம், தரமணி கேம்பஸ், சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தரமணி கேம்பஸ் ஐபிஎம்எஸ், அந்த வளாகத்துல மெடிக்கல் சம்பந்தமான துறை வந்து அங்க இருக்கு. இப்ப மெடிக்கல் கல்லூரியை சார்ந்தவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்த வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுருக்காங்க தொடர்ந்து. ஆனா இன்று வரை சென்னை பல்கலைக்கழகம் அதை வந்து மறுத்து வருது. இப்ப அதே மாதிரி எல்எல்எம் இங்க இருக்கு. அப்ப நாளைக்கு வந்து சட்டக்கல்லூரியை சார்ந்தவர்கள் வந்து இந்த கோர்ஸ் வந்து நாங்க நடத்திக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது கொடுத்துருவாங்களா? அப்படி ஒவ்வொன்றாக நீங்க சென்னை பல்கலைக்கழகம் வந்து கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு கேள்வி இருக்கு.
அப்ப மாணவர்களே, இந்த ஆட்சி மன்ற குழுவினுடைய இந்த முடிவை, அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய நிலத்தை சமூக நலத்துறைக்கு தாரை வார்க்கும் இந்த செயலை நாம் இன்று கண்டிக்கவில்லை அல்லது கேள்வி எழுப்பவில்லை என்றால் நாளை ஒவ்வொன்றாக சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய நிலம் பறிக்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது மாணவர் விரோத நடவடிக்கை. இதுக்கு இது வந்து நமக்கு எதிரான நடவடிக்கை. ஆகையால் மாணவர்களே, ஒன்று திரளுங்கள். இந்த நடவடிக்கையை நாம் முற்றிலும் புறக்கணிப்போம், முடிவுக்கு கொண்டு வருவோம், தடுத்து நிறுத்துவோம். சென்னை ஆட்சி மன்ற குழுவை புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட்டுவிட்டு சென்னை பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதியை கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.